ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு நாளை மறுநாள் சோமாவதி அமாவாசையானது வரப்போகிறது. இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ஏற்பட போகிறது. அதாவது இந்த பெயர்ச்சிகளின் மூலமாக புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம் என்று இரண்டு யோகங்களானது உருவாக போகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றங்களானது சிலருக்கு நல்லதாக இருக்கும், சிலருக்கு கெட்டதாக கூட இருக்கலாங்க. அந்த வகையில தான் பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு யோகங்களின் மூலமாக சில நிதி ரீதியான நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளானது உருவாக போகிறது. எனவே இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யாராக இருக்கக்கூடும்? மேலும் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு பெரிதளவுல பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு அமாவாசை அன்று இரவு நேரத்துல இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த ஒரு தீபத்தை எந்த நேரத்துல சரியாக ஏற்றணும், எந்த திசையில ஏற்றணும், எந்த எண்ணெயை கொண்டு ஏற்றினால் நமக்கு இது போன்ற கிரக தோஷ பாதிப்புகள் எதுவும் வராமல் நாம தடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்றுதான் இந்த ஒரு அமாவாசையானது வரப்போகிறது. அதாவது சோமாவதி அமாவாசை என்று இந்த அமாவாசையை நம்ம சொல்லலாங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு அப்புறமேட்டு சில கிரகங்களுடைய அமைப்போடு சேர்ந்து இந்த ஒரு அமாவாசையானது இப்போது வரப்போகிறது. அதாவது இந்த புதன் பகவான் நான்காம் தேதி சிம்ம ராசியிலையும் இருபத்தி மூன்றாம் தேதி கன்னி ராசியிலையும் பெயர்ச்சியாக போகிறார். அதே போலதான் சூரிய பகவான் கன்னி ராசியிலையும் சுக்கிர பகவான் துலாம் ராசியிலும் ஆட்சி அதிபதியாக அமரப்போகிறார். இப்படி மூன்று கிரகங்களுடைய முக்கியமான நிகழ்வுகளானது இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு ஏற்பட போகிறது. இதனால ஏற்படக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பானது சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிதி நெருக்கடிகளை தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. எனவே ஆபத்தை சந்திக்கக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்த்தால் ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்கள் தான் இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டுங்க. மேலும் இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றத்தால உங்களுக்கு பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்பவே சூட்சும சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை அன்று இரவு சரியாக எட்டு மணி அளவுல உங்க வீட்டு நிலவாசப்படியில பாத்தீங்கன்னா சின்னதா அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு கிழக்கு பக்கம் பார்த்தவாறு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய அருளாசி கிடைப்பதோடு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் குறைய ஆரம்பிக்குங்க. அதை விட மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கிரக பாதிப்புகள் இருந்தாலும் அந்த தோஷ நிவர்த்தியும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு தீபத்தை எல்லோருமே அமாவாசை அன்று இரவு நேரத்துல ஏற்றி வைக்கலாம். குறிப்பாக மகர ராசி, விருச்சிக ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி நேயர்கள் உங்களுடைய வீடுகள்ல இருந்தா அவங்களுடைய கைகளால மறக்காம இந்த தீபத்தை ஏற்றி வைக்க சொல்லுங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு செப்டம்பர் இரண்டாம் தேதி இந்த ஒரு அசுர அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடக்கமானது மிக சிறப்பாக இருக்கும் என்றாலுமே, அதாவது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஓரிரு நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே, சூரிய பகவான் கன்னி ராசியில நுழைந்தவுடன், அதாவது இந்த ஆவணி மாதம் முடிஞ்சு புரட்டாசி மாதம் ஆரம்பித்த உடனேயே உங்களுக்கு பிரச்சனைகளும் தன்னால ஆரம்பித்து விடும் அப்படின்னு சொல்லலாங்க. அது ஒரு சனியுடைய வக்ர நிலையானது உங்களுடைய வியாபாரத்துல நஷ்டத்தை தர வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கு என்பதால மகர ராசி நேயர்கள் வியாபாரத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்தவித முதலீட்டையும் செய்ய வேண்டாங்க. இருக்கின்ற தொழிலையே கண்ணும் கருத்துமாக ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. தந்தையுடன் உறவுல மனக்கசப்பானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பணியிடத்துல உங்கள் மீதான முக்கியத்துவமானது குறைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கு என்பதால அது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து பத்திரமாக நடந்துக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு மன உளைச்சலை தரக்கூடியதாகவே உங்களுக்கு இருக்க கொடுங்க. சில காரியங்களானது உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியாமல் சில இழுப்பறியான சூழல்களை ஏற்படுத்தி விட்டுருங்க. இது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டுரும். அஷ்டமஸ்தானத்துல ராசி அதிபதியான செவ்வாயுடைய சஞ்சாரமானது பிரச்சனையை அதிகரித்து தரக்கூடிய வகையில செயல்பட ஆரம்பிக்குங்க. வண்டி வாகன பயன்பாட்டுல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டத்துல இருக்கீங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிரமங்களை பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக நீங்க சந்திக்கலாம் என்பதில் மனதில் வச்சுக்கோங்க. செவ்வாயுடைய தாக்கத்தால கோபமானது அதிகரிக்கும். உங்களுடைய வேலைகளானது தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு என்பதால பார்த்து நடந்துக்கோங்க. பணியிடத்துல மற்றவர்கள் மீது கோபப்படுவீர்கள். எனவே உங்களுடைய பேச்சு செயல்ல பொறுமையுடன் இருக்க வேண்டுங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஹேண்டில் பண்றீங்களோ அந்த அளவிற்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்படாமல் நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் நீங்க கோபத்தின் வெளிப்பாடாக சில விஷயங்களை பேசி விடுவீர்கள். அப்புறம் ஏண்டா நம்ம இது போன்ற விஷயங்களை பேசணும் அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான எந்தவித மன உளைச்சலும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக அமைதியாக நடந்துக்கோங்க. கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. இதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ராசி அதிபதியான புதன் பகவான் பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்திலையும் பின்னர் ராசியிலையும் மாறப்போகிறார். விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல கன்னிராசி நேயர்களுக்கு அதிக செலவுகளானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. கடந்த சில நாட்களாகவே கன்னிராசி நேயர்களுக்கு ஜாஸ்தியாக தான் செலவுகளானது இருந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. வருமானம் குறைவு, ஆனால் செலவுகளானது அதிகமாக இருந்து கொண்டு இருக்கிறது. வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதால தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் பல சிரமங்களானது ஏற்படலாங்க. சில நேரங்களில் வெளியிடங்கள்ல கடன் வாங்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை கூட கன்னிராசி நேயர்கள் சந்திக்கலாம். பணியிடத்துல மன அழுத்தத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தியாவே இருக்குங்க. குழப்பமான மனநிலையால சரியான முடிவு எடுக்க முடியாமல் நீங்க தவிப்பீர்கள். முதலீடு செய்யக்கூடிய விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்கணுங்க. பணியிடத்துல பிறரிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டுங்க. எந்த அளவுக்கு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவிற்கு நன்மைகளானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சோ கன்னிராசி நேயர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மாதத்துடைய முதல் பாதியில நீச நிலையிலையும் பின்னர் எதிரி ஸ்தானத்திலையும் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். இதன் காரணமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் குறையும். உங்களுடைய செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் கவலையை தரக்கூடுங்க. சகோதரர்களுடன் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்காமல் இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அடுத்தடுத்து பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாய் வரலாம். பணியிடத்துல உங்களுக்கு எதிராக சதிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்க பாத்தீங்கன்னா தப்பித்துக் கொள்ளலாங்க. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு நிதி நிலையானது ஏற்ற இறக்கமாக இருக்குங்க. எதையுமே நீங்க தெளிவான ஒரு மனநிலையில இல்லாத சூழ்நிலையானது இருக்குங்க. செவ்வாயின் அமைப்பானது சகோதரர்களுக்கு இடையே மனக்கசப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக நடந்து கொண்டால் பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். சரியான திட்டமிடல் இல்லாவிட்டால் வேலையை முடிப்பதில் பல சிரமங்களானது ஏற்படும். உங்களுடைய வருவாய் குறைய வாய்ப்புகள் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒரு செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆவணி அமாவாசைக்கு பிறகு பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. குறிப்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே இந்த பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது. அப்படியே பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று இரவு சரியாக எட்டு மணிக்கு உங்க வீட்டு நிலவாசப்படியில தீபத்தை ஏற்றி வைங்க. பொதுவாகவே நிலவாசல்ல நம்ம தீபத்தை ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்யும் போது நம்முடைய இஷ்ட தெய்வமானது நம்முடைய வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் அமாவாசை அன்று அந்த இரவு நேரத்துல நம்ம தீபத்தை ஏற்றி வெளிச்சத்தை ஏற்படுத்தும் போது நம்முடைய இறந்து போன முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்குங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் குறையுங்க. பாவங்கள் குறைந்து விட்டாலேயே தன்னால நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மறக்காம செஞ்சிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.